அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ரமலானுடைய கடைசி தினங்களில் இருந்துகிட்ருக்கோம். இந்த மகத்துவமான நாள், இந்த மகத்துவமான இந்த மாதம் நம்மளை விட்டு பிரியறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லோருமே அதிக அளவில் அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் நமது பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் நமது துவாவிற்கு பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு அமல் மிகச்சிறப்பான ஒரு அமல். இதுவரைக்கும் நம்மள பலரும் அறிந்திராத ஒரு சிறந்த ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது உருது பேசக்கூடிய நாட்டில் இந்த ஒரு அமல் அப்படிங்கிறது ஒரு பத்து நிமிஷத்தில் அவங்களுக்கு பதில் கிடச்சிருக்கு. அந்த அளவு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு அமல், ஆலிம்கள் தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய ஒரு அமல். இதற்கு பெயரே குன்ஃபயகூன் சலாத் அப்படின்னு அழைக்கப்படுது. இது நிமிடத்தில் நமது தேவைகளை கபூலாக்கக்கூடியது. அதாவது எந்த தேவைக்காக இதை நம்ம செய்யறோமோ அதனுடைய பதில் கிடைக்காம நம்ம அந்த இடத்தை விட்டு எழும்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆலிம்களின் நம்பிக்கையான ஒரு அமல். இப்போ இந்த அமலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக இன்றைக்கு இரவு லைலத்துல் கதருடைய இரவாக கூட இருக்கலாம். இன்றைக்கு இரவு இந்த அமலை எல்லோருமே பயன்படுத்துங்க. ஏன்னா இன்றைக்கு நிறைய பேர் கமெண்ட்ல நிறைய பிரச்சனைகளை சொல்கிறீங்க. என்னதான் அமல் செஞ்சாலும் என்னுடைய துவாவிற்கு பதில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. இந்த அமல் உங்களை கைவிடாது. இந்த ஒரு அமலை முடித்தவங்க எந்த தேவைக்காக இந்த அமலை முடித்தாங்களோ அதற்கான பதில் கிடைக்கும்போது ஆச்சரியமா கண்ணீர் மல்க அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய பெரிய தேவைகளுக்காக, அதாவது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய லட்சிய கனவுகள் நிறைவேறணும் அப்படின்னு நியத்தை வச்சு இந்த அமலை வாழ்க்கையில ஒரு நாளாவது முடியுங்க. இது ஒரு முறை செய்யக்கூடிய ஒரு அமல் தான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பதில் கிடைச்சிச்சு அப்படின்னா வாழ்நாள் முழுக்க இந்த அமலை நீங்கள் விட மாட்டீங்க. ஏன்னா ஒரு தேவை நமக்கு ஒரு அமலில் கபூல் ஆகுது அப்படின்னா நம்ம எல்லோருமே அதை தொடர்ந்து செய்யக்கூடியவங்களாக தானே மாறுவோம். அதே போல தான் இது எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமல். இது யாருமே சொல்லப்படாத ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் இப்போ அந்த அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு தக்பீர் கட்டி ரெண்டு ரக்காத் தொழுகணும். இதில் முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, பத்து முறை சூரா இஹ்லாஸை ஓதி தொழுதுக்கணும். இரண்டாவது ரக்காத்துலையும் இதே போல் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, பத்து முறை இஹ்லாஸ் சூறாவை ஓதிட்டு தொழுது முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் சஜிதாவில் போயிட்டு தான் நான் சொல்லக்கூடிய இந்த திக்ருகளை நீங்கள் ஓதணும்.
இந்த திக்ர்களை ஓதுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. ஏன்னா எல்லா திக்ர்களையுமே நம்ம பத்து முறை தான் நம்ம ஓத போகிறோம். அஞ்சு திக்ர் இருக்குது, நம்ம பத்து முறை தான் நம்ம ஓத போகிறோம். அதனால் ரொம்ப ஈஸியாக ஓதிடலாம். இப்போ அந்த திக்ர்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொழுகையை முடித்த உடனே சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அப்படின்னு பத்து முறை. அதற்கு பிறகு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா துஹிப்பு வ தர்லா லஹு, இதை நீங்கள் பத்து முறை ஒதிக்கணும். அடுத்தது ரப்பனா அதினா ஃபி துன்யா ஹசனத்தோ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஒகினா அதாபன்னார், இதையும் நீங்கள் பத்து முறை ஒதிக்கணும். அடுத்தது யா ரஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறத நீங்கள் பத்து முறை ஒதிக்கணும். அடுத்தது யாதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பத்து முறை ஒதிக்கணும். அவ்வளோதான். இந்த திக்ருகள் எல்லாத்தையுமே நீங்கள் சஜிதாவில் தான் நீங்கள் ஓத போகிறீங்க. ஒரே ஒரு சஜிதா தான். அதில் இதை எல்லாத்தையுமே நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை கண்ணீர் மல்க அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பதில் கிடைத்த பிறகு நீங்கள் கண்ணீர் மல்க அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நன்றி சொல்வீங்க. இன்னும் இந்த ஒரு அமலை செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு யாசகம் கேட்கக்கூடியவங்களுடைய மனநிலையில் நம்ம இருந்து அல்லாஹ்விடத்தில் நம்ம எப்படி கேட்டால் கிடைக்குமோ, ஒரு பிச்சைக்காரர் எப்படி அவங்களுக்கு தேவையானதை கேட்பாங்களோ அந்த மாதிரி நம்ம அல்லாஹ்விடத்தில் ரொம்ப பணிவோட எல்லாமே நீ தான் என்னுடைய ரப்பே, எனக்கு நீ கொடுத்தா மட்டும்தான் வாழ முடியும், நான் உன்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய நிலையில இருக்கேன், நீ கொடுக்கக்கூடிய நிலையில இருக்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த அமலை செஞ்சு முடிக்கணுமா. இதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த மனநிலையில் இந்த தூய்மையான இஹ்லாஸோட மனநிலையில் இருந்து இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னா உறுதியாக பத்து நிமிடங்களில் பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த அமலை இன்றைக்கு இரவில் கையில் எடுங்க. இந்த ஒரு அமலை நீங்கள் எல்லா நாட்களையுமே செய்யலாம், எல்லா நேரங்கள்லையுமே செய்யலாம். இதற்கு நேரம் என்பது குறிப்பிட்ட நேரம் கிடையாது. எனவே உங்களுக்கு எப்பெல்லாம் அவசர தேவை இருக்கோ, உடனே பதில் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த குன்ஃபயக்கூன் சலாத்தை நீங்கள் கையில் எடுங்க. இதற்கு பெயரே குன்ஃபயக்கூன் சலாத்து தான். குன்ஃபயக்கூன் அப்படின்னா என்ன? அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா திருக்குரான்ல ஒரு சூறாவில் சொன்ன ஒரு வசனம். இதை கொண்டு இந்த ஒரு தொழுகை இருக்குது அப்படின்னா அதற்கு எவ்வளோ பவர் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே யோசிச்சு பார்க்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர தேவைக்கு உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய இந்த மகத்துவமான குன்ஃபயகுன் சலாத்தை நம்ம எல்லோருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.